Chennai அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவரை gnanasekaran என்பவர் கடந்த ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்தார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோட்டூர்புரம் போலீஸ் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து ஞானசேகரனை கைது செய்தது. இந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. gnanasekaran ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் என்பதால் சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கோரி சென்னை ஐகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் SM Subramaniam, V Lakshmi Narayanan ஆகியோர் பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்க IPS அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தனர். அதன்படி இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் குற்றப்பத்திரிகையை கோர்ட்டில் தாக்கல் செய்தனர். சென்னையில் உள்ள மகளிர் கோர்ட்டில் மார்ச் மாதம் முதல் விசாரணை தொடங்கியது. அப்போது ஞானசேகரனுக்கு வக்கீல்கள் யாரும் ஆஜராகவில்லை. இதையடுத்து gnanasekaran சார்பில் ஆஜராக வக்கீல்கள் கோதண்டராமன், ஜெயபிரகாஷ் ஆகியோரை சட்டப்பணி ஆணைக்குழு நியமித்தது. கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி சாட்சி விசாரணை தினந்தோறும் என்ற அடிப்படையில் நடந்து வந்தது. பாதிக்கப்பட்ட மாணவி உட்பட 29 பேர் சாட்சியம் அளித்துள்ளனர். 75 சான்று ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. போலீஸ் தரப்பில் வக்கீல் MP மேரி ஜெயந்தி ஆஜராகி வாதிட்டார். அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பை இன்று வழங்குவதாக நீதிபதி ராஜலட்சுமி கடந்த வாரம் உத்தரவிட்டார். அதன்படி இன்று காலை 10:30 மணிக்கு இந்த வழக்கின் தீர்ப்பை நீதிபதி பிறப்பிக்க உள்ளார் என்பது தெரியவந்தது. இப்பொழுது தீர்ப்பானது வெளிவந்துவிட்டது. இன்றைய தீர்ப்பின்படி அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் gnanasekaran குற்றவாளி என மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஏனென்றால் gnanasekaran குற்றவாளி என்பது காவல்துறை தரப்பில் 29 பேர் நேரில் ஆஜராகி நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்துள்ளனர். குற்றச்சாட்டை நிரூபிக்கும் வகையில் காவல்துறை தரப்பில் 75 சான்றுகளும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி ஞானசேகரனை குற்றவாளி என தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி காவல்துறை தரப்பில் அதிகபட்ச தண்டனை அளிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது இப்பொழுது நிரூபணமாகியுள்ளது.